வானம் அமைதியாக இருந்தது. இறைவன் ஒரு புதிய உயிரை படைக்க முடிவு செய்தான். அவன்தான் மனிதன். மண்ணிலிருந்து ஆதத்தை உருவாக்கி தன் ஆவியை ஊதினான். ஆதம் உயிருடன் நின்றபோது, நான் உருவாக்கிய ஆதமுக்கு வணங்குங்கள் என்றான். எல்லா மலக்குகளும் தாழ்ந்தனர். ஆனால் ஒருவன் இப்லீஸ் நின்றபடியே இருந்தான். இவன் நெருப்பால் படைக்கப்பட்ட ஜின்னாக இருந்தும் பக்தியின் காரணமாக மலக்கு அந்தஸ்து பெற்றிருந்தான். ஏன் வணங்கவில்லை என்று இறைவன் கேள்வி எழுப்ப, அதற்கு இப்லீஸ், நான் நெருப்பிலிருந்து அவன் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவன், நான் அவனை வணங்க மாட்டேன் என்றான். அந்த அகந்தை அவனை வானத்திலிருந்து தள்ளியது. அவன் சாபமடைந்து சைத்தான் ஆனான். போகும் முன் அவன் சபதம் எடுத்தான். உன் மனிதர்களை நான் வழிதவரச் செய்வேன் என்றான். அதற்கு இறைவன், என் உண்மையான அடியார்களின் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று எச்சரித்தான். அன்றே ஆரம்பமானது மனிதன் மற்றும் சாத்தான் இடையேயான நித்திய போராட்டம். இன்று வரை அகந்தை, ஆசை, தீய எண்ணங்கள் என நம்முள் வாழ்ந்து வருகிறான்.